اقرأ باسم ربك الذي خلق.
அல் குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் 111. அல் மஸத் முறுக்கேறிய கயிறு. மொத்த வசனங்களின் எண்ணிக்கை 5. அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால். அபூலஹபின் இரு கைகளும் நாசமாகிவிட்டன. அவனும் நாசமாகிவிட்டான். அவனுடைய செல்வமும் அவன் சம்பாதித்தவையும் அவனுக்கு பயனளிக்கவில்லை. அவனும் விறகு சுமக்கும் அவனது மனைவியும் கொழுந்துவிட்டெரியும் நரக நெருப்பில் நுழைவார்கள். அவளுடைய கழுத்தில் முறுக்கேறிய ஈச்சங்கயிறு உள்ளது. அத்தியாயம் 111, வசனம் 1 முதல் 5 வரை.